Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான டேஸ்ட்டில் உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு தாங்க பண்ண போகிறோம். இந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ இந்த டேஸ்டியான உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப்பு போல் தேங்காய், ரெண்டு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் எடுத்து அதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பழத்தையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா வழுவழுன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து பச்சை வாசனை போக இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம எல்லா பொருளையும் பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் காரத்துக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு மசாலா நல்லா பச்சை வாசனை போக வதங்கி வந்ததும் நம்ம இதில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு மூணு கப்பு போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் இப்போ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதித்து நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. முட்டை குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கணுன்னா நம்ம இந்த மாதிரி குழம்ப ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முழு முட்டையை உடச்சி இதில் சேர்த்துருங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு முட்டையை உடச்சி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது முட்டை குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிவிட்டு எத்தனை முட்டை உங்களுக்கு சேர்க்க விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு முட்டையை உடச்சி இந்த மாதிரி தள்ளி தள்ளி சேர்த்துக்கிறேங்க. பக்கத்தில் பக்கத்தில் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்திங்கன்னா முட்டை வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை சிம்மிலே வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் நல்லா வெந்து குழம்பும் வற்றி வந்திருக்கும். கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இந்த சிம்பிளான முட்டை குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் மோஷிஸ் கிலாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.